சிவராத்திரியில் மாயமான மாணவி, மறுநாள் நடந்த வினோத சம்பவம். தனியார் கண்டக்டரின் தகிடுதத்தம். விசாரணையில் வெளியான வில்லங்கம். அதிர்ந்து கிடக்கும் அரியாங்குப்பம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதுச்சேரி அடுத்த அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது மாணவி ஒருவர் பிளஸ் டூ படித்து வந்தார். தினம்தோறும் பேருந்தில் பள்ளி சென்று வீடு திரும்பும் அந்த மாணவி திடீரென்று சிவராத்திரி அன்று காணாமல் போயுள்ளார். அவரது பெற்றோர் பல இடங்களில் தேடியும் அன்றைய தினம் அவர் கிடைக்கவில்லை. இதனால் மாணவியின் குடும்பத்தினர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த நிலையில் சிவராத்திரியன்று மாயமான மாணவி மறுநாள் காலையில் நோனாங்குப்பம் பேருந்து நிறுத்தத்தில் கண்டுபிடிக்கப்பட்டார். அவரை காண குடும்பத்தினர் போலீசாருடன் சென்றுள்ளனர். அப்போது திடீரென மாணவி பழைய பாலத்தின் மேல் ஏறி அங்கிருந்து கீழே தண்ணீரில் குதித்து விபரீத முயற்சி எடுத்துள்ளார். உடனே மாணவியை அவரது பெற்றோர் ஆற்றில் இறங்கி மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்து உயிரை காப்பாற்றி உள்ளனர். தகவல் அறிந்து மருத்துவமனை சென்ற அரியாங்குப்பம் போலீசார் மாணவியிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில்தான் அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. மாணவி தினம்தோறும் பள்ளிக்கு தனியார் பேருந்தில் சென்று வந்துள்ளார். அந்த பேருந்தில் நடத்துனராக கடலூர் மாவட்டம் கீழ்ப்படி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான பாபு என்பவர் இருந்துள்ளார். அவர் பேருந்தில் பள்ளிக்கு பயணித்த மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் வன்புணர்வு செய்தது மாணவியிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து தனியார் பேருந்து நடத்துனர் பாபுவை கைது செய்த போலீசார் பாதிக்கப்பட்ட மாணவி சிறார் என்பதால் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து நடத்துனர் பாபு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையானது புதுச்சேரி போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வழக்கின் இறுதி தீர்ப்பை நீதிபதி சோபனா தேவி வழங்கினார். அதில் சிறுமியை ஆசை வார்த்தை கூறி பாலியல் வன்கொடுமை செய்த நடத்துனர் பாபுவுக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் நான்காயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் தனது தீர்ப்பில் நீதிபதி பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு புதுவை அரசு நான்கு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜராகி வாதாடினார். முன்னதாக நடத்துனர் பாபு மீது வழக்கு பதிவு செய்த பதினைந்து நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் பத்து மாதம் கழித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட பாபுவிற்கு திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அருகே மாணவியை கடத்தி பாலியல் வன்புணர்வு செய்த தனியார் பேருந்து நடத்துனருக்கு இருபத்தி ஏழு ஆண்டு சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.